வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு புதிய ஜோதிட தகவலாக தாந்திரீக பரிகாரம், அதாவது குதிரை லாடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எப்படி பயன்படுத்தலாம், அதை யார் பயன்படுத்தணும்னு ஒரு விதி இருக்கு, அப்புறம் எப்படி பயன்படுத்தலாங்கிற ஒரு விதி இருக்கு. பொதுவா ஸ்திர ராசிக்காரங்க குதிரை லாடத்தை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா குதிரை ஓடிக்கொண்டு இருப்பது, அதை ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கணும்னு நினைச்சா அப்புறம் நம்ம ராசி அதே மாதிரி நின்றும். அதே மாதிரி சரராசிக்காரங்களும் உபயராசிக்காரங்களும் குதிரை லாடத்தை பயன்படுத்தலாம். அப்போ இந்த சரராசிக்காரங்களும் உபயராசிக்காரங்களும் குதிரை லாடத்தை பயன்படுத்தும் பொழுது அவங்க அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஒரு விதி இருக்கு. அதுக்கு அந்த குதிரை லாடத்துக்கு உண்டான குதிரைக்கு உண்டான கிரகம் அப்படின்னு இருக்கு. ஒரு குதிரை நூறு குதிரைன்னு சொல்லக்கூடிய இரண்டு நட்சத்திரங்கள் இருக்கு. ஒரு குதிரைன்னு சொன்னா அது அஸ்வதி நட்சத்திரம், நூறு குதிரைன்னு சொன்னா அது சதய நட்சத்திரம். அப்போ அந்த மாதிரி அமைப்பில் உள்ள நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். அந்த கிரகத்திற்கு உண்டான வழிபாட்டு முறைகளில் தான் அந்த குதிரை லாடம் வீட்டில் ஸ்தாபிக்க வேண்டும். சரி, பொதுவா அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது குதிரையை வந்து ராகு கேதுவா எடுக்கிறோம். ஒரு குதிரையாக இருந்தால் கேதுவாகவும், நூறு குதிரை பல குதிரைகளாக இருந்தால் ராகுவாகவும் எடுக்கிறோம் ஜாதகத்துல. அப்போ ஓட்டத்துக்கு, அதிக ஓட்டத்துக்கு நம்ம ராகுவையே பிரம்மாண்டமா கணக்கு வைக்கிறோம். ஏன்னா நூறு குதிரை பிரம்மாண்டம். அப்போ இந்த ராகு எங்கிருந்து அமரத்துவத்தை பெற்றார், அமரலோகத்தில் இடம் பெற்றார் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் நெருப்பிலிருந்து வேதத்தை கற்றுக்கொண்டார். ராகு பகவான் நீரில் மூழ்கி மூச்சை அடக்கி வேதத்தை கற்றுக்கொண்டார். அப்போ ராகு பகவான் கடலுக்கடியில் மூச்சை அடக்கி வேதத்தை கற்றுக்கொண்டதால் அவருக்கு கடல் நல்ல நற்பலனை தரும். கேது பகவானுக்கு இறைவனுடைய ஹோமங்கள், அதுல வரக்கூடிய நெருப்பு, அதில் வரக்கூடிய புகை, இதெல்லாமே கேது பகவானுக்கு நல்லது செய்யும். அப்போ இந்த ராகு பகவான் உடைய அமைப்புல தான் இந்த குதிரை லாடம் வருகிறது. அதாவது அமானுஷ்யம், மாயாஜாலம், கண்ணுக்கு தெரியாத வெற்றி, கண்ணுக்கு தெரியாத செயல்கள், இதை எல்லாமே செயல்படுத்தும், அதை தடுக்கும், செயல்படுத்தவும் செய்யும், ரெண்டுமே செய்யும். அப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி அந்த குதிரை லாடத்தை உபயோகப்படுத்துறதுன்னு சொல்றேன். இப்போ இந்த குதிரை லாடம் வந்து இந்த ராகு பகவான் வந்து மூன்று வேதங்களை மூர்ச்சை அடக்கி கடலில் போய் தவம் செய்து பெற்றார். அமரலோகத்தில் இடம் பெற்றார், அமரத்துவம் பெற்றார், அமரலோகத்தில் இடம் பெற்றது.
அப்போ அந்த குதிரை லாடத்தை ஒன்பது நாட்கள் கடல் நீரில் போட்டு வைக்க வேண்டும். அது எப்படி? ஒரு பித்தாள பாத்திரத்துல ஒரு பித்தாள பாத்திரத்துல கடல் நீர் எடுத்து அந்த கடல் நீரை இந்த குதிரை லாடத்தை போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் மூன்று நாட்கள் தயிரில் போட்டு வைக்க வேண்டும். தயிர் தயிர் நல்ல நாட்டு பசும்பாலுடைய மாட்டு தயிர்ல போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் அதே கடல் நீர்ல அதை சுத்தப்படுத்திட்டு அதே கடல் நீரில் அத்தர்னு சொல்லக்கூடிய வாசனை திரவியமும், ஜவ்வாதுன்னு சொல்லக்கூடிய வாசனை திரவியமும், மறிக்கொழுந்துன்னு சொல்லக்கூடிய வாசனை திரவியம் மூணும் மிக்ஸ் பண்ணி அதுல போட்டு வைக்கணும். அதுல போட்டு வச்சதுக்கு அப்புறம் அதுல கண்மை ஃபுல்லா தேய்ச்சிடணும். கண்மையை தேய்த்து அதுக்கப்புறம் அந்த குதிரை லாடத்தை யூ ஷேப்ல மேல் நோக்கியது போல வைக்கணும். எப்படி வைக்கணும்? மேல் நோக்கியது போல மாட்டி வைக்கணும். அப்படி வைக்கிறப்போ அந்த குதிரை லாடத்துடைய பலன் கிடைக்கும். குதிரை லாடமும் தாந்திரீகமும் இப்படித்தான் செயல்படும். வணக்கம், வாழ்க வளமுடன்.